பருவம் தவறி பெய்த மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு நிவாரணத் தொகை மற்றும் இன்சூரன்ஸ் தொகையை வழங்க கோரி ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்தனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் சிங் சித் கலோன் தலைமையில் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. அப்போது பேய்க்குளம், சிக்கல், சிறைக்குளம், பிக்கிரந்தை, கொத்தங்குளம், தன்னிச்சயம் உள்ளிட்ட கிராமங்களில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா நெற்பயிர்கள் அண்மையில் பெய்த மழையினால் தண்ணீரில் மூழ்கி அழுகிய நிலையில் உள்ளதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக அரசின் சார்பாக நிவாரணத் தொகையும் காப்பீடு செய்யப்பட்ட நிலங்களுக்கு உடனடியாக இன்சூரன்ஸ் தொகை வழங்க கோரி 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் முழக்கம் எழுப்பினர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் சித் சிங் காலோனை சந்தித்து மனு அளித்தனர்.
கஷ்டப்படுறோம், பாம்பு கடிக்க, பல்லி கடிக்க, நாங்க தானே கஷ்டப்படுறோம். அரசாங்கம் வரலையே, அதிகாரிகள் வரலையே, எங்க குறை எப்ப தீரும்? எங்க குறை எப்ப தீரும்? மழை பெஞ்சு முளைச்சிருச்சு. ஓட்டு மட்டும் கேட்கிறியே, ஓட்டு மட்டும் கேட்கிறியே, நடு ரோட்ல நிக்கிறோமே, ஆதி இல்லாம இருக்கிறோமே, காப்பாத்துங்களே, காப்பாத்துங்களே. தற்போது பெய்த அதீத கனமழை தொடர் மழையால ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலாடியில சிக்கல், பீக்கிருந்த, கொத்தங்குளம், சிறைக்குளம், தனிச்சியம், பன்னந்த, அதே போல சேரந்த, சேனாங்குறிச்சி, கிருஷ்ணாபுரம், சிறைக்குளம், பொட்டல்பச்சேரி, பேய்க்குளம் என பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டு தற்போது 26 ஹெக்டேரு மழையில முளைச்சிருச்சு. முளைச்ச பயிருக்கு ஏக்கர் ஒன்றிற்கு 20,000 தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே போல் 5 வட்டிக்கு வாங்கி கூட்டுறவு வங்கியிலும் கடன் வாங்கி செலவு செஞ்சுருக்கோம். அதனால் எங்களுடைய விவசாய கடன் அனைத்தினையும் தமிழக அரசும் மத்திய அரசும் எங்களுக்கு முழுமையாக தள்ளுபடி செய்யணும். அதே போல் பாரத பிரதமர் தேசிய வேளாண் காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் எல்லாரும் நெல்லுக்கும் மிளகாய்க்கும் காப்பீடு செஞ்சுருக்கோம். இந்த காப்பீடு செஞ்சதுக்கு தமிழக அரசும் மத்திய அரசும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு துணை போகாமல் ஏழை விவசாயினுடைய உண்மையான நேர்மையான நேர்த்தியான கோரிக்கையை ஏற்று காப்பீடு செய்த அனைவருக்கும் 100% தேசிய வேளாண் காப்பீட்டு தொகை கிடைப்பதற்கு வழிவகை.